ஒரு கட்சி தலைவர், இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவர், அவரோட அந்தரங்க புகைப்படத்தை வந்து அச்சிட்டு சுவரொட்டிகளாக வந்து அண்ணா சாலை முழுவதும் ஒட்டியுள்ளதை கண்டித்து நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறை சார்பாக இந்த வந்து புகார் மனு கொடுக்க வந்திருக்கோம். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர் சம்பந்தப்பட்ட நடிகை விஜயலட்சுமி தொடுத்த வழக்கு மூலம் அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துல வந்து விசாரணையில் இருக்கு. அப்படி இருக்கும் சூழ்நிலையில் திராவிட பெரியார் கழகம் வந்து அவரோட அந்தரங்க புகைப்படத்தை வந்து அச்சிட்டு சுவரொட்டிகளாக வந்து அண்ணா சாலை முழுவதும் ஒட்டியுள்ளதை கண்டித்து நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறை சார்பாக இந்த வந்து புகார் மனு கொடுக்க வந்திருக்கோம். எங்க கூட சேர்ந்து ஆயிரம் விளக்கு தொகுதி பொறுப்பாளர்களும் இந்த புகார் கொடுக்கறதுல வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. இதை வந்து வன்மையா நாங்க கண்டிக்கிறோம். ஒரு கட்சி தலைவர், இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவர், அவர் மேல வந்து ஒரு புகார் இருக்குன்னா, அது நீதிமன்றத்துல விசாரணை இருக்குன்னா அதுல யாரும் தலையிட எந்த உரிமையும் கிடையாது. அப்படியாப்பட்ட சூழ்நிலையில வந்து திராவிட பெரியார் கழகம் அப்படின்ற அந்த கழகத்திலிருந்து இந்த சுவரொட்டி வந்து அவரோட அந்தரங்க புகைப்படத்தை அச்சிட்டு சுவரொட்டிகள் வந்து சென்னையில் முக்கிய பங்கு வகிக்கும் அண்ணா சாலையில் முழுவதும் ஒட்டப்பட்டுள்ளது. இந்த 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 பதிவை வந்து நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். அது சார்ந்து புகார் மனு கொடுக்க தேனாம்பேட்டை காவல் நிலையத்துக்கு மகளிர் பாசறை சார்பாக நானும் இந்த ஆயிரம் விளக்கு பகுதி சார்பாக ஆருண் அவர்களும் மற்றும் இந்த கட்சி உறவுகள் அனைவரும் இணைந்து வந்து இந்த புகார் மனு கொடுக்க வந்திருக்கோம். இப்ப நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கு இந்த நிலைமை அப்படின்னா இது அடுத்தடுத்து மற்ற கட்சி தலைவர்களுக்கும் இந்த நிலைமை ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அதனால இது வந்து காவல்துறை அதிகாரிகள் அவர்கள் கவனம் எடுத்து இந்த மாதிரி நபர்களை ஆரம்பத்திலே களை எடுத்தா சிறப்பாக இருக்கும். இல்லை இவர் மட்டும்தானே அப்படின்ற மாதிரி நீங்க இதை கடந்து போனீங்கன்னா அடுத்தடுத்த தலைவருக்கும் இந்த நிலைமை எப்ப வேணாலும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த இயக்கத்தை மீது உள்ள பொறுப்பாளர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுத்து கடுமையான தண்டனை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.